அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, தல ajith அவர்கள் வந்து அமராவதியிலிருந்து விடாமுயற்சி வரைக்கும் கட்டி காப்பாத்தின ஒரு மரியாதைய சுக்குநூறா சல்லி சல்லியா நொறுங்குற மாதிரி சில காரியங்களை அவரே பார்த்து வச்சிருக்காரு. அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அவரோட ரசிகர்களே அவரை திட்டுற மாதிரி சில காரியங்களை பண்ணி வச்சிருக்காரு. அதையும் சில காரியங்களை நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோல வந்து அவர் மேல வன்மத்தை காட்ட போறதில்ல, நம்ம நடந்த விஷயங்களை அப்படியே உங்க பார்வைக்கு வைக்க போறோம், அவ்வளவுதான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தல ajith அவர்கள் வந்து முந்தியெல்லாம் நிறைய பேசுவார். அடிக்கடி மீடியாக்களை சந்திப்பாரு. அவருடைய எல்லா படத்தோட ப்ரொமோஷனுக்கு வருவாரு. எந்த ஒரு கூட்டத்துக்கு இன்வைட் பண்ணாலும் வருவாரு. வந்து அப்படிதான் இருந்தாரு. சில காலமா தான் அவர் ஒதுங்கி நிக்கிறார். அது அவருக்கு என்ன நடந்ததோ நமக்கு தெரியாது. ஆனா ஒதுங்கி நிக்கிறார். சினிமால இருந்தும் ஒதுங்கி நிக்கிறாரு, பொது இடத்துலயும் ஒதுங்கி நிக்கிறாரு. அது அவரோட பர்சனல், அதுல நம்ம விமர்சிக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஆனா அது என்ன மாதிரி மக்களை பாதிக்கிறது அப்படின்றத நம்ம பார்ப்போம். அவரோட டோட்டல் இமேஜே டேமேஜ் ஆன ஒரு இடம் எதுன்னு பார்த்தா அது நம்ம கேப்டனோட மறைவு தான். அந்த இடத்துக்கு அவர் வராததுனாலதான் அவரை போற்றுனவங்க எல்லாருமே தூற்ற ஆரம்பிச்சுட்டாங்க. அவரோட ரசிகர்களே அவரை தூற்ற ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, சில பேர் சொல்லுவாங்க கேப்டனுக்கும் அஜித்துக்கும் ஏன் என்ன சம்மந்தம் இருக்கு, அவர் ஏன் வரணும்னு சொல்லி சில பேர் கேட்பாங்க. அதுக்கு சில சம்மந்தம் இருக்கு. அதை தான் நான் இப்ப சொல்ல போறேன். தெளிவா புரிஞ்சுக்கோங்க. கேப்டன் எப்படி ajith அவர் வாழ்க்கையில சம்மந்தப்படுறாரு அப்படின்னு சொன்னா, ஒரு நடிகர் சங்கம். இப்போ நாம ஒரு டிரைவர் அப்படின்னு சொன்னா டிரைவருக்கு ஒரு சங்கம் இருக்கு. டிரைவர்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு போராட்டமோ ஒரு ப்ரொடெஸ்ட் எதுனா நடத்துனாங்கன்னா நாம அதுல போய் பங்கு எடுத்துக்கணும், சரிங்களா? அது டிரைவர்களோட நலத்துக்காக சேருது. இப்போ ஒரு ஃபேக்டரியில ஒரு தொழிலாளர் இருக்காங்க. அந்த ஃபேக்டரியோட ஓனர் வேற, அந்த ஃபேக்டரியோட ஓனர் ஒருத்தர் இருப்பாரு. ஆனா அந்த தொழிலுக்குன்ட்டு ஒரு சங்கம் இருக்கும். அந்த அந்த ஃபேக்டரி உள்ளவே ஒரு சங்கம் இருக்கும். அந்த சங்கத்துக்கு ஒரு லீடர் இருப்பாங்க. அப்ப அந்த லீடருக்கு எல்லாம் ஒபே பண்ணுவாங்க. அந்த மாதிரி எல்லா தொழிலுக்கும் ஒரு சங்கம் இருக்கிற மாதிரி சினிமாக்கும் ஒரு சங்கம் இருக்கு. அந்த சங்கத்துல ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த சங்கத்தை காப்பாத்துறதுக்கு அந்த சங்கத்தோட தலைவருக்கு முழு பொறுப்பும் இருக்கு. அது போல தமிழ் சினிமா வந்துட்டு ஒரு பிரச்சனையில இருந்திருக்கு. ஒரு பிரச்சனையில இருக்கும்போது அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கோ, அது பட்ட கடனை தீர்க்கிறதுக்கோ, கடனை அடைச்சி அதை மீட்டு எடுக்கிறதுக்கோ அதுக்கு முன்னாடி தலைவரா இருந்தவங்க எல்லாம் பல முயற்சிகளை எடுக்கிறாங்க. எல்லாமே தோல்வியில தான் முடியுது. ஆனா இவர் வந்து நடிகர் சங்கத்தோட கடனை அடிச்சு நடிகர் சங்கத்தை ஓரளவுக்கு முன்னேற்றி மேல எடுத்துட்டு வந்து நிறைய சினிமா டியூட்டோரியல் ஆரம்பிச்சு சினிமாவை காப்பாத்தி மீட்டு எடுக்கிறாரு. அப்போ அப்படி மீட்டு எடுத்ததுனாலதான் அதுக்கப்புறம் வந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்களோ, அறிமுக டைரக்டர்களோ, அறிமுக ஹீரோக்களோ எல்லாருக்குமே சினிமா ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மா அமைஞ்சது. அதுக்கு முன்னாடி எல்லாம் வெறும் எலைட் பீப்புள்ஸ், மேன் மக்கள் மட்டுமே உலாவக்கூடிய இடமா தான் சினிமா இருந்தது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, புது புது அறிமுக இயக்குனர்கள், சின்ன சின்ன அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்க்கெல்லாம் எல்லாரையும் சுத்தி இருந்தவங்களெல்லாம் பிடிச்சி உங்களுக்கு ப்ராப்பரான ட்ரெயின் பண்ணி அவங்களுக்கு இவரே அவங்களுக்கு படத்துல வாய்ப்பு கொடுத்து அவங்கள டைரக்டரா மாத்துறாரு. இப்படி அவரு சினிமாக்கு நல்லது பண்ணதுனாலதான் சினிமா ஆரோக்கியமா இருக்கு. சினிமா ஆரோக்கியமா இருக்கிறதுனாலதான் ajith அவர்கள் அதுல நடிச்சு மூணாயிரம் ரூபாய் சம்பளம் தொடங்கி இன்னைக்கு நூத்தி ஐம்பது கோடி சம்பளம் வாங்குற அளவுக்கு மேல போயிருக்கிறாருன்னா அது சினிமா ஆரோக்கியமா இருந்ததுனாலதான். அப்ப சினிமா ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு யார் காரணமா இருக்கா அப்படின்னு சொன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். கேப்டனுக்கும் விஜயகாந்த் அவர்களுக்கும் சம்பந்தமே இல்ல, அவரு ஏன் இங்க போனோம் அப்படின்ற கேள்வி அந்த இடத்துல வரக்கூடாது. ஏன் அப்படின்னு சொன்னா சினிமாக்கு இவர் நல்லது பண்ணிருக்காருன்னா ajith அவர்களுக்கும் நல்லது பண்ணிருக்காருன்னு தான் அர்த்தம். அது மட்டும் இல்லாம ajith அவர்களுக்கே தனிப்பட்ட முறையில நிறைய பஞ்சாயத்துகளை இவர் உக்காந்து பேசி தீர்த்து வச்சதா தகவல்கள் நிறைய இருக்கு. அந்த பட்சத்துல இவர் வந்துட்டு அவரோட மறைவுக்கு வராம போனது மிகப்பெரிய தவறு. இவர் வராம போனதுனால மட்டுமே பிரச்சனை இவ்வளவு பெருசாகல. அவரு வராம போன அதே நேரத்துல தளபதி விஜய் அவர்கள் வந்து சாதாரண பாமர மக்கள் மாதிரி எளிமையான முறையில வந்து அந்த இடத்துல அவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு போறாரு. போற இடத்துல நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாரு. அவரை புடிச்சு இழுக்கிறாங்க, அவர் கையை புடிச்சு இழுக்கிறாங்க, காலை புடிச்சு இழுக்கிறாங்க, சட்டையை கிழிக்கிறாங்க, முடிய புடிச்சு இழுக்கிறாங்க, கடைசியில செருப்பு தூக்கி அடிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் சகிச்சுட்டு போறாரு. இதுக்கு அடுத்த நாள் நடந்ததுதான் சுவாரஸ்யமும் மிகப்பெரிய பிரச்சனையும். என்ன பண்றாருன்னா தளபதி விஜய் அவர்கள் வந்து வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க போறாரு. போயிட்டு நலத்திட்ட உதவிகளை செய்யறாரு. நலத்திட்ட உதவிகளை செஞ்சு அங்க வர்ற பாதிக்கப்பட்ட ஜனங்களோட ஒன்னா நின்னு அவங்களோட கை போட்டு போட்டோ எடுத்தோ செல்ஃபி எடுத்தோ அவருக்கு இவரே போயிட்டு இவர் கையாலேயே எடுத்துட்டு போயிட்டு நலத்திட்ட உதவிகளை செய்யறதோ ஒரு சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வை மக்களோட மக்களா தன்னை ஒரு பாமரனா மக்களோட மக்களா இணைச்சிட்டு அது பப்ளிசிட்டிக்காக செஞ்சாரோ இல்ல அரசியலுக்காக செஞ்சாரோ தெரியாது, ஆனா ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சு ஒரு பேரை வாங்கிட்டாரு. அதே நேரத்துல என்ன நடக்குதுன்னு சொன்னா ajith அவர்கள் வந்து ஒரு பொண்ணு கூட டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு வீடியோ ரிலீஸ் ஆகுது. அதுல எதுவும் தப்பு கிடையாது. அவர் வந்துட்டு நியூ இயர் செலிப்ரேஷனுக்காக போயிருக்காரு, நியூ இயர் செலிப்ரேட் பண்ணிருக்காரு. அதை வந்து ஏதோ ஒரு தற்குறி வீடியோ எடுத்து அதை ரிலீஸ் பண்ணிடுச்சு. ஆனா அந்த டைமிங் தான். இப்போ இங்க விஜய் அவர்கள் வந்து நலத்திட்ட உதவிகளை செஞ்சுட்டு இருக்காரு, அவர் கிளப்ல ஒரு பொண்ணு கூட டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு அப்படின்னும் போது அவரோட இமேஜ் டோட்டலா டேமேஜ் ஆகுது. அடுத்து வந்து தல ajith அவர்கள் வந்து ஒரு பாலிசியை மெயின்டைன் பண்றாரு. என்ன அப்படின்னு சொன்னா அவருக்கு வந்து சாதாரணமான ஒரு பாமர மக்களா இருக்கட்டும், சாதாரணமான ஒரு ரசிகர்களா இருக்கட்டும், அதெல்லாம் அவருக்கு பிடிக்காது. அவர் சந்திக்கிற ஜனங்களா இருக்கட்டும், அவர் பழகுற ஜனங்களா இருக்கட்டும், அவர் செல்ஃபி எடுக்கிற ஜனங்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலுமே அவங்க ஒரு எலைட் பீப்புளா இருக்கணும். எப்படின்னா ஏர்போர்ட்ல இருக்கிற ஃபேன்ஸை சந்திப்பாரு. ஏர்போர்ட்ல யாராச்சும் வந்து செல்ஃபி எடுக்க வந்தாருன்னா சந்திப்பாரு. பிளைட்ல யாராச்சும் செல்ஃபி எடுத்தாங்கன்னா சந்திப்பாரு. சாதாரண மக்கள் யாராச்சும் வந்து வீடியோ எடுத்துட்டாங்க, செல்ஃபி எடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவாருன்னா போனை புடுங்கி டெலிட் பண்ணி கொடுத்துருவாரு. இவரே அந்த வேலையை செய்வார். அதாவது அவர் சொல்ற கருத்து என்னன்னா, நான் ஒரு நடிகன், என்னைய நீங்க வீடியோ எடுக்கிறீங்க, உங்களுக்கு வேற வேலையை இருந்தா பாருங்க அப்படின்னு சொல்றாரு. அவர் கூட வந்துட்டு நின்னு செல்ஃபி எடுத்து டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னாலோ, இல்ல அவர் கூட போயிட்டு சார் ஒரு போட்டோ ஒரு போட்டோ அப்படின்னு சொல்லிட்டு அவரை டிஸ்டர்ப் பண்ணாலோ, அவர் சொல்றதுலயோ கோவப்படுறதுலயோ ஒரு அர்த்தம் இருக்குது. தூரத்துல இருந்து ஒருத்தன் வீடியோ எடுக்கிறான், தூரத்துல இருந்து எடுக்கிற ஒரு வீடியோவை மறுபடியும் அவனோட போனை வாங்கி அதை டெலீட் பண்றீங்க அப்படின்னு சொன்னா அப்போ உங்களோட நோக்கம் என்ன? ஏன்னா அவருக்கு வந்துட்டு பிடிக்கல, பாமர மக்கள் வந்து பிடிக்கல. அதனாலதான் ரசிகர் மன்றத்தை கலைச்சிருக்காரு. ரசிகர் மன்றத்தை கலைச்சதுக்கான ரீசன் அவங்காலே ஒருத்தர் உட்காந்து பேசியிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, ajith sir வந்து ரசிகர்கள் வந்துட்டு அவரோட காம்பவுண்ட் எகிரி குதிச்சு உள்ள வந்துட்டாங்க, அதனாலதான் ரசிகர் மன்றத்தையே கலைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ ஒரு ரசிகன் வீட்டுக்குள்ள வரான்னு சொல்லிட்டு ரசிகர் மன்றத்தையே கலைச்சிருக்காரு அப்படின்னு சொன்னா அப்போ அவரை திட்டாம இருப்பாங்களா? இப்போ அவங்கள பத்தின உண்மையை அவங்களா சொன்னாலுமே அது தப்பாதான் போகுது. ஏன்னா அது தவறான காரியம்தான். ஏன்னா ரசிகன் தானே இந்த இடத்துக்கு போயிட்டு அவங்கள வச்சாங்க, அவங்களே ஒரு கட்டத்துல பிடிக்கலன்னு சொன்னா எப்படி இதை எடுத்துக்கிறது? அதுக்கப்புறம் சென்னையில ஃபிளட் வந்தா எவ்வளவோ மக்கள் வந்து தத்தளிச்சுட்டாங்க. தத்தளிச்சு போன இடத்துக்கெல்லாம் ஒரு நாள் கூட அவர் போனதில்லை. ஆனா ஆமீர் கானோ விஷ்ணு விஷாலோ ஒரு பிரச்சனையில மாட்டினாங்க அப்படின்னு சொன்னதுமே இவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, ஒரு இம்மீடியட்டா ஒரு போட் அனுப்பி அவங்கள காப்பாத்துனது மட்டும் இல்லாம அவங்க கூட போய் நின்று ஒரு செல்ஃபி எடுத்து தைரியமா பொது தளத்துல போஸ்ட் பண்றாரு. அப்படின்னா அவருக்கு தேவையான ஆட்கள் யாருன்னா எலைட் பீப்புள் மட்டும்தான், பணக்காரர்கள் மட்டும்தான் அவருக்கு தேவைப்படுது. சாதாரண பாமர மக்கள் யாருமே அவருக்கு தேவையில்லை. அந்த மாதிரி எலைட் பீப்புள் கிட்ட சொல்ல மாட்டாரு, நீங்களே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. சாதாரண பாமர மக்கள் கிட்ட சொல்லுவார். ஏன்னா இவங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் என்னதான் பண்ணாலுமே ajith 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 அப்படின்னு சொல்லிட்டு ஊருகி சாவானுங்க. செத்ததுக்கு அப்புறமும் அவர் வந்து பார்க்க மாட்டாரு. இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்கா என்ன தெரியல. அப்படி நடந்திருந்தாலும் தனக்காக தன்னோட ரசிகன் பாதிக்கப்பட்டிருக்கான் அப்படின்ற பட்சத்துல அந்த ஹீரோ போயிட்டு அவங்கள பார்க்குவாரு, பார்த்துட்டு ஆறுதல் சொல்லுவாரு, தன்னால இயன்றதை செஞ்சுட்டு வருவாரு. இவர் வந்துட்டு கண்டுக்கவே இல்லை. லாரி மேல இருந்து விழுந்து ஒருத்தன் செத்ததுக்கு அதுக்கான ஒரு ரியாக்ஷன் கூட கிடையாது. அது அவர் காதுக்கே போகாத மாதிரி அப்படியே கூலா இருந்துட்டாரு. இதனாலதான் அவரோட ரசிகர்களே அவரை திட்டுற நிலைமைக்கு வந்துட்டாங்க. இப்போ அடுத்தது வந்துட்டு பெரிய உருட்டு ஒண்ணு உருட்டிட்டு இருக்காங்க. அவர் தலை வந்துட்டு அவரோட சுய உழைப்புனால யாரோட உதவியும் இல்லாம அவர் இந்த நிலைமைக்கு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த உலகத்துல யாருமே ஒருத்தரோட உதவி இல்லாம இவ்வளவு பெரிய இடத்துக்கு வர்றதுன்றது சாத்தியமே இல்லாத விஷயம். ஏன் அப்படின்னா இவரோட ஃபர்ஸ்ட் படம் தெலுங்குல தான் இவர் ஃபர்ஸ்ட் ஆக்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் எது சீரியல்கள் ஆக்டிங் பண்ணதா வீடியோஸ் எல்லாம் ஓடிட்டு இருக்கு. ஆனா அந்த ஃபர்ஸ்ட் படம் அவர் வந்து தெலுங்குல ஆக்ட் பண்றதுக்கு எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்கள் தான் ரெக்கமெண்ட் பண்ணி அவர் அந்த வேலையை வாங்கி கொடுத்திருக்காரு. ஆனா இன்ன வரைக்கும் ஒரு வீடியோலயும் சரி, ஒரு பொதுத்தளத்திலையும் சரி, பொதுத்தளத்துல வேண்டாம், அவங்க சரௌண்டிங் வட்டாரத்துல கூட இது வரைக்கும் எனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் படத்துல வாய்ப்பு கொடுத்தது வந்து எஸ்பிபி அவர்கள் தான் சொல்லிட்டு ஒரு வார்த்தை கூட அவர் இன்னும் சொல்லலையாம். நன்றின்ற ஒரு விஷயம் கூட இல்லாம போயிடுது இல்லையா? அதனாலதான் நாமெல்லாம் அவரை பத்தி பேச வேண்டியது இருக்கு. அப்புறம் இன்னொன்னு உருட்டுறாங்க, என்னன்னா மெக்கானிக் ஷெட்ல வேலை செஞ்சாரு தல ajith அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, கஷ்டப்பட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு ஒண்ணு வேற எழுதி வச்சிருக்காங்க. ஏகப்பட்ட ஆபரேஷன் தலையாண்ட முதுகல்ல, கஷ்டப்பட்ட காலத்துல யாரு வந்து உதவல அப்படின்னு சொல்லிட்டு. கஷ்டப்பட்ட காலத்துல, அவர் கஷ்டப்பட்ட காலத்துல அப்படின்னு சொன்னா இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க மெக்கானிக் ஷெட்ல கஷ்டப்பட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. மெக்கானிக் ஷெட்ல கஷ்டப்படல ராஜா, அவர் வந்துட்டு அவருக்கு வந்துட்டு ஸ்போர்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும். பைக் ரேஸ் ஓட்டுறதுக்கு, கார் ரேஸ் ஓட்டுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு நிறைய பேருக்கு கார் ரேஸ் ஓட்டுறதோ இல்ல பைக் ரேஸ் ஓட்டுறதோ ரொம்ப பிடிக்கும். அவரை விட டேலண்டடா வண்டி ஓட்டுறவங்க எல்லாம் இருக்காங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கல. பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்றதுக்கு அந்த மாதிரி பவர்ஃபுல்லான பேரண்ட்ஸ் கிடையாது. ஏன்னா ajith அவர்கள் வந்துட்டு அவர் அமராவதி நடிச்ச காலகட்டத்திலேயே அவர் ஒரு பிசினஸ் மேன். அது அவரே இன்டர்வியூல சொல்லியிருக்காரு.
நாங்கள் வீட்டில் மூணு பசங்க. நான் வந்து ரெண்டாவது பையன். வேற என்னுடைய எல்டர் பிரதர் வந்து இப்போது அமெரிக்காவில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. தம்பி வந்து அமெரிக்காவில் படிச்சுட்டு இருக்கான்.
அவர் படிச்ச காலேஜ், எஸ்பிபி அவர்களோட பையன் எஸ்பி சரண் அவர்கள் படிச்ச காலேஜ், ஒரு மெக்கானிக் வந்துட்டு அந்த காலேஜ்ல படிச்சிருக்க முடியுமான்னு யோசிச்சு பாருங்க. அது மட்டும் இல்லாம அவங்க அண்ணா வந்துட்டு அப்பவே ஃபாரின் கண்ட்ரீஸ்ல வேலை செஞ்சிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு எலைட் ஃபேமிலி தான் அவங்களது. அப்படி இருக்கிற பட்சத்துல எப்படி இவர் வந்துட்டு மெக்கானிக் ஷெட்ல வேலை செஞ்சிருக்க முடியும்? ஆனா இது எதுவுமே தெரியாம கஷ்டப்பட்ட காலத்துல யாரும் வந்து உதவல, கஷ்டப்பட்ட காலத்துல யாரும் வந்து உதவல அப்படின்னு சொல்றது ஒரு உருட்டா உருட்டிட்டு இருக்காங்க.